ஒரு நம்ம தமிழ் தொழில் மொத்தம் இது எல்லா அந்த குழு ஏற்கனவே அதன் மூலயமா எல்ஜி மசாலா அறிவிப்பு அறிமுகங்களா இது இந்த அறிமுகங்களாக இது வந்து இந்த எல்ஜி பவுடர் வந்து நம்ம கேரள பெமையாக இருக்கும் அதுதான் கல்யாண எல்லாருக்கும் அறிவு கொடுத்திருந்த இந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தது கல்யாண வகைப்பு மற்றும் அதில் பயணிக்கும் அனைத்து உறவுகளும் கலந்து கொண்டார்கள் இந்த விஷயம் சென்னையில் இருக்கும் அனைத்து கேட்டர்கள் மற்றும் கல்யாண விலை அனைத்து உறவுகளும் இந்த கம்பெனி ஹெல்வி மசாலா ப்ராடக்ட் எல்ஜி பெருங்காணிப்பீங்களுக்கு தெரியும் ஹெல்வி கம்பெனி ப்ராடக்ட்டை இந்த லான் பண்ணுறதுல எங்கள் கண்ட சோடைய கல்யாண வேலை உறவுகளுக்கும் ஷாப்பிங் செய்யும் மற்றும் கல்யாண வேலை செய்வோம் அனைத்து உறவுகளுக்கும் இந்த இதுக்கு எல்ஜி கம்பெனி நாங்கள் சரி அடுத்தபடியாக அந்த கல்யாண வேலைக்குழுவை எந்த இது இந்த கல்யாண விலைக்கு எந்த ஒரு சந்தா பண்ணணுமோ எந்த ஒரு எதுக்கு ஆர்ட்டும் வாங்கினாங்க எதாவது சொல்லலாம் நீங்கள் எல்லா எல்லா மாதிரி இந்த கல்யாண விலைக்குழு தான் ஒரு கல்யாண வேலை கல்யாண வேலைக்குள்ளே கல்யாண வேலை சொல்கிறோங்கிறது பொருட்கள் செஞ்சிருப்பாங்க கல்யாணம் கல்யாணம்லாம் அவங்களுக்கு எல்லாமே வருவாங்க கேட்ரிங் வர்றாங்க இது வரவங்க ஈவெண்ட் பண்ணுறவங்க சப்ளை பண்ணுறவங்க இதெல்லாம் இவங்க எல்லாேருமே ஒன்று கொண்டு வந்து கல்யாண எல்லாருமே இருந்தால் தான் ஒருத்தர் ஒருத்தர் முடியாது ஒருத்தர் இருந்து ஓனர் இருந்தால் தொழிலாளர் முடியாது தொழிலாளர் இருந்தால் இது பண்ண முடியாது அதே மாதிரி ஒவ்வொரு ஒருத்தர்லாம் ஒருத்தர் இல்ல முடியாது இது வந்து டோட்டலாக கல்யாண வலி இது உங்களுக்கு தெரியும் சின்ன இது கிடையாது பெரிய பேர் பெரிய பேர் இருக்கு பேர பேரங்கப்பா கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு இந்த தொழிலில் இருக்கும் தொழில் பண்ணி இது எல்லாம் ஒரு கல்யாணம் எல்லாம் இருக்குது அதனால இங்கே டோட்டல் இதுக்கும் இந்த மாதிரி நல்லது செய்வதற்கு வருஷம் இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட் ஆண்டுக்கிறோம் எல்ஜி ப்ராடக்ட் எங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப முன்னாடி இந்த இது வரைக்கும் மேலும் இந்த மாதிரி சேவைகள் நிறையா பண்ணுறோம் எல்லாமே இதே வருஷம் நல்லா பண்ணுறோம் எந்த ஒரு என்ன கல்யாண வளையத்துல எந்த ஒரு இதுவும் இல்லை யாருமே தமிழ் கொள்ள இதுவும் இல்லை இப்போ வந்து நம்ம இது கடந்த ரொம்ப வருஷமாக இந்த கல்யாண வளையத் தொழில் வந்து நடந்து முக்கியத்து வந்து எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் உதவி பண்ணிக்கிறோம் என்னென்ன உங்களுக்கு தேவையோ அதில் இது cũng có miếng nào vậy đó, nhà ông người nào, nhà người cái ông là, cái இப்ப பாசா தான் இப்போதான் ஒரு பத்து மாசம் டீம் எடுத்து மூணு லாஸ் பண்ணுவோம் அப்புறம் முதல் ப்ளேஸ் நம்ம இன்னைக்கு நீட்டிங் வச்சு ஒரு ரேட்டாக அஞ்சு கிலோ ஒரு கிலோ பேக்கெட்லாம் இன்னைக்கு தான் லான்ச் பண்ணுறோம் ஒரு ஏக்கர் பேக்க அதுக்கப்புறம் கேட்ட மெயினாக கொண்டு வந்து அதுக்கப்புறம் நார்மலாக பெருக்காய் எல்லா க்ளோசரியும் டிபார்ட்மெண்ட் வந்து எல்லாத்தையும் லான்ச் பண்ணிடுச்சு பஞ்சாபாக்கே ஐம்பது கிராம் நூறு கிராம் இருக்கும் நீங்கள் தெற்கா மக்கள் ஆல்ரெடி மசாலா திருப்பி இதில் என்ன ஸ்பெஷலாக இருக்கப்படும் ஆப்வியஸாக எல்ஜினாவே பெருக்காய் நூற்றி முப்பது வருஷமாக நம்மளுக்கு இருக்கும் அது அளவுக்கு அது பாரம்பரியமானதா அது மொத்த மக்கள் வாங்கி பிடிக்காமல் தெரியும் அதே பாரம்பரியம் அதே தூய்மை அதை நம்ம வந்து மசாலாவில் விடுக்கப்படும் கொஞ்சம் நேரத்தில் பேசுறதுக்கு சொல்லியிருந்தது மசாலா பொறுத்த வரைக்கும் நம்ம இருக்கிறது எல்லாமே ஒரிஜினலாக எங்கேருந்து அறுவடை பண்ணி வருதோ அங்கேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி நம்ம அரைச்சி கொடுக்கணும் அது அந்த பியூரிட்டி ரொம்ப முக்கியமானது தூய்மையானது ஆல்பிஷியலாக திங்ஸ் எதுவும் நம்ம ஆட் பண்ணாமல் பியூரிட்டியாக வருது அதை நீங்கள் மக்கள் ஒரு வாட்டி நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டியதே கிடையாது எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் மக்களோட கம்பேர் பண்ண முடியும்

அதே மாதிரி நடுத்தர மக்கள் கொஞ்சம் கீழ்த்தட்ட மக்கள்களை இப்ப பத்து வாங்கி ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணி ஸோ அந்த லெவலே ரீச் பண்ணணும்னு இருக்குது அதுவும் எடுத்தாச்சு நம்ம இங்க இருக்கிற எல்லா கடையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் சார் ஒரு வீட்டில் கல்யாணம் முக்கியமான நிகழ்ச்சி கல்யாணம் பார்க்க என்ன பண்ணுவாங்க ஒரு கேட்டரிங் கான்ட்ராக்டர் பண்ணிட்டு ஒரு இது சமையல் மட்டும் சார்ந்த சூழ்நிலை மண்டலத்தில் அந்த சமையல் கான்ட்ராக்டருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு வாட்ஸ்அப் குழு அதுதான் கல்யாண வேலைக்குழு இந்த கல்யாண வேலைக்குழு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய கேட்ரிங் செய்யக்கூடியவங்க அந்த கேட்ரிங் தொழிலை சார்ந்து மற்ற தொழில் செய்யக்கூடிய அனைத்து தொழிலாளிகளுக்கும் இது பயனடையக்கூடிய சேவையாக இருந்தது சப்போஸ் சென்னையில் ஒரு கேட்ரிங்காக இருக்கார் இவருக்கும் கும்பகோணத்தை ஒரு ஆர்டர் வந்துருச்சு அங்கே சில பொருளை போய் என்னால் வாங்க முடியாட்டி நான் சென்னையிலேருந்து இந்த கேட்ரிங் வந்திருக்கேன் எனக்கு இந்த பொருள் வேணும் நான் இந்த மண்டபத்தில் இருக்கேன் அப்படின்னு ஒரு அந்த வாட்ஸ்அப் ஊரில் பதிவு போட்டாங்க அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்டாஸ் உடனே அவங்க வந்து பதிவு போட்டு சார் நான் உங்களுக்கு இந்த பொருளை கொடுக்குறேன் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு ஒரு வெண்டாசுன்னு பத்து வெண்டாஸ் வரக்கூடிய பராமரி கிடைக்காது ஊட்டு பெருங்காய கம்பெனி எல்லாருக்கும் தெரிஞ்சது அவங்க இப்போ வந்து மஞ்சள் பொறி முதலாப்பொறி தனியா பொறி ரசி அப்படின்னு இந்த மசாலா ஆகிட்டு மார்க்கெட்டுக்கு கொண்டு வராங்க அவங்க இந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி சமையல் செயல் வல்லுநர்கிட்ட இதை அறிமுகப்படுத்த அவர்கள் மூலமாக இது நல்லா இருக்குன்ற விளம்பரத்தை வெளியில் சொன்னால் அவங்களுக்கு நல்லா இருக்காதுங்கிறது இது ஒரு அறிமுக விழாவாக நடத்தப்பட்டிருக்கு இதனால் நிறைய பேர் பயனடைவாங்க எல்ஜி கம்பெனி அவங்க அறிமுக விழா மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் கலந்துக்கிட்டு பயனடையக்கூடிய வகையில் ஒவ்வொரு நபருக்கும் ஆயிரம் ரூபாய் பெருமானமுள்ள மசாலாக்களை பரிசுக்குறதாகவும் கொடுத்துருக்காங்க நன்றி வணக்கம் Thank <laughs> you.